முருகன் அவர்கள் விழா சிறப்புரை வழங்குவார்.
வையகம் போற்றும் தங்கம், வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் 129வது பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே கூடியிருக்கும் இளைஞர்கள் கூட்டம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள பிரச்சனையை கேட்டு அறிங்க. எந்த சமுதாயம் மற்றும் மாற்று சமுதாயம் ஒதுக்காம எல்லா சமுதாய இளைஞர்களையும் சேர்த்து கொண்டு வாங்க. ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வளர்றதுக்கு இளைஞர்கள் தான் தூண் மாதிரி இருக்கணும். அந்த தூணா நீங்கள்லாம் உருவாங்கிட்டு மிகப்பெரிய கனவோட தான் நாங்கள் வந்திருக்கோம். அதை நிறைவேற்றுறது உங்களுடைய வேலையாக இருக்கணும். என்ன இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே இங்கே நடத்தி கொடுத்த மாப்பிள்ளை இளைஞரணி தலைவர் மாவட்ட தலைவர் முனிஸ் அவர்களும் தம்பி சித்தன் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே இந்த விழாவிற்கு பாதுகாப்பு தந்து அனைத்து உதவிகளையும் பண்ணிய காவல்துறை அதிகாரிகளுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.